கிட்டத்தட்ட ஒரு மாத காலமா பார்த்து பார்த்து உணவு இல்லாம தூக்கம் இல்லாம இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு இந்த விழா நடந்திருக்கு அப்படின்னா இத்தனை பேருடைய உழைப்பு, நல்ல ஒரு தலைவர் இருக்காங்க அப்படின்னா அந்த தலைவருக்கு இத்தனை பேரை ஊக்குவிச்சு உழைத்திருக்காங்க. அதுதான் இந்த விழாவோட மிகப்பெரிய வெற்றி. மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு கைத்தட்டல் அத்தனை பேருக்கும். இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றியுடைய காரணமாக இருக்கக்கூடிய அத்தனை ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
மண்டல ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கர் எப்பவுமே எமோஷனல் தான்.
நம்மளுடைய தலைவர் சொன்ன மாதிரி இது ஒரு திருவிழா. எதற்காக இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் கொண்டாடப்படுது? திருவிழாவை அப்படி திருப்பி போட்டு பாருங்க, விழாதிரு அப்படின்னு இருக்கும். உன்னோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையில நீ விழுந்துட்டா கூட இந்த மாதிரி கூட்டங்கள், சொந்தங்கள், நண்பர்கள், உறவினர்கள் இருக்கும்போது உன்னை எப்பவுமே விழாம கை கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி விழாக்கள் கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட அற்புதமான திருவிழாவாக நம்மளுடைய 41வது வணிகர் பாதுகாப்பு மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த விழா இத்தனை தூரம் சிறக்க முக்கிய காரணமாக இருந்த அத்தனை பேரையும் சிறப்பு செய்யக்கூடிய ஒரு அழகிய தருணம். அவர்களை இந்த நேரத்தில் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
மண்டல தலைவர் சுதர்சன் அவர்களுக்கு மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டு.
சூலூர் ஒன்றிய பொருளாளர் அண்ணன் குமாரவேல் அவர்கள் நமக்கு தோளுக்கு தோளாய் நின்று உதவி செய்தவர்களே அவர் ஒருத்தர் மறந்துட்டே மன்னிச்சிருங்க.
தூத்துக்குடி மாவட்ட தலைவர் வெற்றிவேல் அவர்களை மேடைக்கு வருமாறு வருக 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 என வரவேற்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய வெற்றிவேல் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நண்பர்களே, முதல்ல ஒரே ஒரு சின்ன வார்த்தை, அப்புறம் தான் தலைமுறைக்கு அப்புறம் வரேன். இந்த மேடையில் கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தம்பி சுதர்சன் அவர்கள். அவர்களுக்கு நமது பேரவையின் சார்பில் அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து மிகப்பெரிய மரியாதை செலுத்துகின்றார்கள். உங்கள் கரகோஷத்தோடு அதை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம்.
இந்த விழா இத்தனை பிரம்மாண்டமாகவும் சிறப்பாகவும் அமைய முக்கிய காரணமாக இருந்த நெல்லை பரணி மதிப்புக்குரிய திரு சுதர்சன ஐயா அவர்களை அனைத்து உறுப்பினர்களும் தலைவர்களும் ஆன்றோர் சான்றோர்களும் ஒரு மலர் மாலை அணிவித்து சிறப்பு செய்யக்கூடிய ஒரு அழகிய தருணம். இத்தனை நாள் அவங்க பாடுபட்ட அத்தனை கஷ்டங்களும் இந்த ஒரு அற்புதமான தருணத்தில் நிறைவு பெறுகிறது. மண்டல துணைத் தலைவர் விஜே மணி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு அழகிய தருணம் இத்தனை பேர் கொண்டாடுற காரணம் அத்தனை உழைப்பு இந்த விழா சக்சஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து ஒரு மாத காலமாக அள்ளும் பகலும் அயராது உழைத்து இந்த விழாவில் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. எல்லாருமே மகிழ்ச்சியா போனோம். தேவையான அத்தனை விஷயங்களையும் கண்ணும் கருத்துமாக பார்த்தனால மட்டுமே இந்த விழா இத்தனை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமாக இந்த விழாவை உருவாக்கிய நெல்லை பரணி மதிப்புக்குரிய திரு சுதர்சனம் ஐயா அவர்களை சிறப்பு செய்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு அழகிய தருணம்.